எந்தெந்த ஊருக்கு எப்பப்போ போகணும் அப்படின்னு ஒரு விதி இருக்குது, வரைமுறை இருக்குது. ஊட்டி கொடைக்கானலுக்கு சம்மரில் போகணும், குளிர் டைமில் போக முடியாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நல்லா சூடாக இருக்க ஊருக்கு நீங்கள் போக வேண்டிய இடம் வந்து டிசம்பரில் போகலாம். சில அழகான இடங்கள் இருக்குது. யூரோப் மாதிரியான ஊர், அமெரிக்கா மாதிரி இடங்களுக்கு நீங்கள் வின்டரில் போனீங்கன்னா கஷ்டப்படுவீங்க, சம்மர் டைம் ஜாலியாக இருக்கும். நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எப்போயுமே சூடு இருக்கும், குளிர் இருக்கும். அதே மாதிரி துபாய் போக ஆசைப்படுறவங்க மறந்துடாமல் நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி இந்த நான்கு மாதங்கள் போனீங்கன்னா அழகான தென்றல் காற்று வீசும், நல்ல ஒரு குளிர்ச்சி லைட்டாக தெரியும். ஆனால் நீங்கள் மார்ச் மிட்டுக்கு அப்புறம் போயிட்டீங்கன்னா அனலில் பொசுங்கி பொறுங்கி போயிடுவீங்க. அவ்வளவு சூடு, வீட்டை விட்டு வெளியே வரதே கஷ்டம். காலையில் எட்டு மணிலேருந்து மதியானம் நாலு மணி வரைக்கும் நிறைய மக்களை வெளியில் நீங்கள் பார்க்க முடியாது, ரோடெல்லாம் எம்டியாக இருக்கும். அதே நேரம் இரவு நேரத்தில் ஓகேயாக இருக்கும். துபாயில் கூட அவ்வளோ சூடு தெரியாது, அதாவது இரவு நேரங்களில். ஆனால் அபுதாபி மற்ற இடங்களில் பார்த்திங்கன்னா அநியாயத்துக்கு சூடு தெரியும். நான் துபாய்க்கு போன ட்ராவல் அப்போ என்ன கிளைமேட்டு கேட்டிங்கன்னா சுட்டு பொரிச்சுது அந்த வெயில். இருந்தாலும் ஜாலியாக ஒரு ரவுண்டு போயிட்டு வந்தேன். பட் மத்தியான டைமில் வெளியே வர முடியலை. ஆனால் நீங்கள் இந்த ஃபெப்ரவரி எண்டுலேருந்து மார்ச் பதினஞ்சுக்குள்ளே துபாய் போனீங்கன்னா கண்டிப்பாக அந்த கிளைமேட் என்ஜாய் பண்ண முடியும். ஒரு அழகான ஒரு சம்மர் வெக்கேஷன் போக ஆசைப்படுறவங்க குளிர் பிரதேசங்களுக்கு போங்க. பட் இப்போ துபாய் சுற்றி பார்க்குறதுக்கு நல்ல டைம், ஒரு பத்து நாள் இன்னும் இருக்குது, கண்டிப்பாக என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. என்னோடய ஒரு ரீசன்ட் ட்ரிப்பை இங்கே பதிவிட்டிருக்கேன், நீங்களும் பாருங்கள்.